ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முட்டை கிரேவி எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு சோம்பு போட்டு பொரிஞ்சதும் ரெண்டு வெங்காயம் வெட்டி வச்ச ரெண்டு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் வதங்கட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினதும் ரெண்டு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளியை நல்லா வதக்கிட்ட பிறகு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துட்டு கொஞ்சமாக தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். கிளறி கிளறி விட்டுட்ட பிறகு கொஞ்சமாக மஞ்சள்தூள், கொஞ்சமாக மிளகாய்த்தூள் போட்டு நல்லா கிளறி விடுங்க. வீட்டில் அரைச்சி வச்ச ஒரு மிளகாய் ஸ்பூனில் மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. போட்டதும் முட்டை வந்து தனியாக 4 முட்டை போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை எடுத்து மிளகாய்த்தூள் வாசனை போனதும் முட்டையை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டதும் எனக்கு கொஞ்சமாக திக்னஸாக வேணுன்றதுக்காக கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துக்கிறேன். தண்ணியை சேர்த்ததும் ஒரு கலரு கிளறிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லியை தூவிட்டு மூடி வைக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு ஒரு டைம் செக் பண்ணிக்கிறேன்.